செய்வினை செய்தவங்களுக்கு என்ன நடக்கும்? செய்வினை செஞ்சுட்டாங்க, அதனால் எங்கள் குடும்பமே கஷ்டப்படுது, ஒரு சில உயிர் இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, உடல் சேதம், பொருள் சேதம், தொழில் சேதம், வேலைவாய்ப்பு சேதம், இது மாதிரி நிறைய ஏற்பட்டிருக்கு. நாங்கள் ஒன்றுமே பண்ணலை, ஆனால் எங்களுக்கு இது நடந்துருச்சு, ஆனால் இதை செஞ்சவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல குலதெய்வத்தோட பார்வை கிடைக்காம போயிடும். குலதெய்வத்தோட பார்வை என்ன அப்படின்னா, குலசாமியோட அனுகிரகம் அருளாசி அவங்களுக்கு கிடைக்காது. ஏன்? தீய செயலுக்கு உடன் போயிட்டாங்க, தீய செயல்களில் இறங்கிட்டாங்க, சத்தியத்துக்கு எதிராக நின்றுட்டாங்க. இப்போ அவங்க செய்கிற செயலில் ஏதோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதிப்பு இல்லைன்னா தெரியாது, ஏதோ ஓரளவு சரி நம்ம பிள்ளைதான்னு மன்னிச்சு விட்டுறோம். ஆனால் அவங்க செய்கிற செயல் ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி அந்த பாதிப்பு அடுத்து வர்ற தலைமுறை பிள்ளைகளையும் பாதிச்சு ஒரு கஷ்டமான ஒரு துயர நிலையை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த செய்வினை செய்தவங்களுக்கு குலதெய்வத்தோட பார்வை இருக்காது, பார்வை கிடைக்காது. சரி, அவங்களுக்கு மட்டுமா? அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்காது. சரி, குலதெய்வத்தோட பார்வை கிடைக்கலன்னா என்னங்கன்னு சொல்ல முடியாது. குலதெய்வத்தோட பார்வை கிடைக்கலன்னா எதுவுமே இல்லை. நமக்கு நடக்கிற பிரச்சனைகள் எல்லாமே எப்படி சொல்றதுன்னா, இந்த நல்ல நேரம் கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றி கொடுக்கறது நடக்காது. அப்போ நிறைய கஷ்டங்கள் நம்மகிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். தொழில் நஷ்டம் வரும், பொருள் நஷ்டம் வரும், மன நிம்மதி இருக்காது. இது எல்லாத்துலேயும் நின்று காத்து நிற்கிற அந்த குலதெய்வத்தோட பார்வை இல்லாமல் போயிடும். முதல்ல இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவங்க செய்கிறாங்கல்ல அந்த வினை, அந்த வினைக்கு எந்த ஒரு நோக்கத்தில் எதை முன் வச்சு செய்கிறாங்களோ அதே பாதிப்பு அவங்களுக்கு நடக்கும். எந்த நேரத்தில் நடக்கும் தெரியுமா? நான் இருக்கேன் அப்படின்னா, நான் ஒருத்தவங்க இருக்காங்க, நேர்மையாக இருக்காங்க, உண்மையாக இருக்காங்க, அவங்க எந்த ஒரு தப்பு செய்யலை, தவறு செய்யலை, ஆனால் தவறான புரிதலில் நான் அவங்களுக்கு ஏதோ ஒன்று மனசில் நினச்சி அவங்களுக்கு இந்த சேதாரங்கள் ஆகணும் அப்படின்னு நான் செஞ்சேன் அப்படின்னா, அவங்க உண்மையின் பக்கம் நிற்கிறதுனால நான் என்னுடைய தவறான புரிதலில் நான் செய்கிற வினை அவங்கள தாக்காமல் அந்த குலதெய்வத்தோட அருளால், அந்த தெய்வ சக்தியால் அவங்க அதிலிருந்து மீண்டுட்டாங்க அப்படின்னா அது அந்த வினை என்னைய திருப்பி அடிக்கும். அப்போ நான் எதை வச்சு நான் அவங்கள குறிக்கோளாக வச்சேனோ அத்தனை பிரச்சனைகளையும் எனக்கு வரும். அதுக்கு தான் எப்பயுமே குறுக்கு வழிங்கிறது தவறான பாதை. நமக்கு வேகமாக போய் நம்மளை விட்டாலும் அது ஒரு பெரும் ஆபத்தாக தான் இருக்கும். எப்பயுமே நேர் வழியாக, உண்மையாக, நீதியாக, நியாயமாக போடுறதான் காலத்துக்கு நல்லது. சரிங்க, இது ஒன்று. முதல்ல குலசாமியோட பார்வை கிடைக்காது. இன்னொன்று, நான் என்ன நினச்சி நான் போகிறேன், நான் வைக்கிறேனோ அதே வினை என்னைய திருப்பி சென்றடையும். சரி, செஞ்சவங்க சரி, செய்ய சொன்னவங்க சரி, அதுக்கு காரணமாக இருப்பாங்களா? நான் இருக்கேன்னா நானாக போய் ஒரு செய்வினையை வந்து நான் செஞ்சிட முடியாதுல்ல. அது எனக்கு வந்து நான் ஒருத்தவங்ககிட்ட போய் தேடி போகணும், நான் பணம் செலவழிக்கணும், அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து சரியாக புரியாமல் அவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சில இது போன்ற பணம், இது போன்ற அந்த ஒரு ஆசாபாசங்களை எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் ஆசாபாசங்களை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கும் அந்த பிரச்சனைகள் வரும். சரி, இது ஒன்று. இது இல்லாமல் இந்த மரணம் இருக்குல்ல, இயற்கை மரணம் கடைசி வரைக்கும், அதாவது எப்படி சொல்றதுன்னா, பிறந்ததுலேருந்து கடைசி 100 வயசு நல்லா வயசாகி முதுமையாகி இருக்கிற அந்த இயற்கை மரணம் கிடைக்காது. அந்த மரணத்தோட நம்மளுடைய வாழ்நாளோட அவகாசம் இருக்குல்ல, அது குறைஞ்சிரும். இப்போ எப்படி சொல்லணும்னா, 80 வயசுல அவங்க இறக்குறாங்க அப்படின்னா ஒரு 60 வயசு, ஒரு 55 வயசு, இல்லைன்னா ஒரு 70 வயசுலேயே அவங்களுடைய வாழ்நாட்கள் அந்த இடத்துல சுருக்கப்படும். இது ஒன்று. வாழ்நாள்னா எப்படின்னா இது ஒன்று. அதே சமயம் இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் சாகும்போது என்னுடைய அந்த அந்த இறக்கும் தருவாயில கூட நான் ரண வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க, ஏப்பா அவன் சாகும்போது சாதாரணமாக சாகலப்பா, சோத்தையும் மலத்தையும் ஒன்றா பிணைஞ்சுதானப்பா தின்ன, அப்படித்தாப்பா செத்தையான் அப்படின்னு ஊர் ஃபுல்லாக பேச வச்சிடும். ஏன் எது பேச வைக்கும்? நாம் செய்கிற கர்மா. அதாவது இந்த பதிவு நான் சொல்கிறேன்னு யாரும் சங்கடப்படக்கூடாது. இந்த பதிவு செஞ்சால் இது போன்று தீய வினைகளில் யாரும் ஈடுபடக்கூடாது, அதை பற்றி சிந்திக்க கூடாதுங்காக்கா அதுக்காகத்தான் அதனுடைய விளைவுகளை நான் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அப்போ இது மாதிரி சோத்தையும் மலத்தையும் பிசைஞ்சு, சோத்தையும் மலத்தையும் பிசைஞ்சுன்னா என்ன, கை வராமல் கால் வராமல் எந்திரிக்க முடியாமல் யாரும் பார்க்க அனுசரிக்க ஆள் இல்லாமல் தானே சோறாக்கி தானே வந்து எந்திரிச்சு தன்னுடைய மலத்தை கூட தன்னால் கழுவ முடியாமல் கையை கழுவ முடியாமல் அதோட அந்த சோத்தை எடுத்து அது போன்ற ஒரு இக்கட்டான ஒரு மரணம், துர்மரணம் அந்த இடத்துல அவங்களுக்கு ஏற்படும். ஏன்னா செய்வினைங்கிறது சாதாரணமானது அல்லங்க. ஒரு கொடிய விஷம், கொடிய மிருகம். ஒரு சில அதாவது தீய வழிகளில் மாந்திர தாந்திரிகளை வச்சு அவங்கள முடக்கணுங்கிற ஒரு மனிதாபிமானமற்ற செயல், அதுதான் செய்வினை. அது யாரும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இன்னொன்று என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்களுடைய இயல்பான முகம் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ தவறான வழியில் போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு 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 முக கவசம் போட்டிருப்பாங்க, ஒரு முகமூடி போட்டிருப்பாங்க. அந்த முகமூடியானது நாள் ஆக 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 அதனுடைய முகமூடி மாறி மாறி அவங்களுடைய உண்மையான முகம், இவங்க இப்படித்தான், இவ்வளோ நாளாக நாம் வந்து இவங்க சொன்னதை நாம் தவறாக புரிஞ்சுக்கிட்டோம், அவங்க சொன்னதை கேட்டு நாமளும் தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் அவங்க சொல்கிறத கேட்கக்கூடாதுங்கிற அந்த உண்மையான முகத்தை அந்த தெய்வமே அந்த இடத்துல அவங்களுக்கு காட்டி கொடுக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் தெரியுமா? சத்தியத்தின் பக்கம், உண்மையின் பக்கம், தெய்வமே கதி, தெய்வமே எல்லாம், எதுவுமே தெரியாது சாமியை விட்டா அது போன்ற ஆட்களுக்கு இது போன்ற செயல்கள் செய்வினை செய்தோர்களின் நிலை அவங்களுக்கு கிடைக்கிற கஷ்டங்களை தான் நான் சொல்கிறேன். அப்போ அந்த உண்மையான முகம் தெரிஞ்சிருமா? அப்போ அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அவங்களுடைய கௌரவம் போயிடும், அவங்களுடைய மதிப்பு போயிடும், அவங்களுடைய மரியாதை போயிடும். இன்னொன்று, அவங்க ஒரு சாமியாடியா இருக்காங்க, நான் மேலே இருக்க தெய்வத்தை கூட மறந்து இது போன்ற ஒரு விஷயத்தில் ஈடுபட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க மேலே இருக்க சாமி அவங்கள விட்டு விலகிடும். அதாவதுங்க, தெய்வம் நிற்கிறது எதுக்கு தெரியுமா? ஒருத்தவங்க மேலே சாமி வருதுன்னா இதுதான் என்னுடைய ஆயா, என்னுடைய வாகனம், என் காலத்துக்கு என்னைய கொண்டு செலுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வர்ற அந்த நம்பிக்கையை நாம் உடைச்சோம் அப்படின்னா இது போன்ற செய்ய அப்படின்னா சாமி தெய்வங்கள் எல்லாமே சத்தியத்துக்கு தாங்க நிற்க. சரி, அப்புறம் எப்படிங்க அந்த தீவினைகள் அந்த செய்வினைகள் வேலை செய்யுது, அந்த செய்வினைக்கு யார் எந்த சக்தி துணையாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு கேள்விகள் நீங்கள் கேட்கலாம். எப்படின்னா, ஒரு செய்வினை இருக்குது, அந்த செய்வினை வைக்கிறாங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு சக்தி இருக்கணும்ல. அந்த சக்தி இருந்தால் தானே அந்த செய்வினையவே அவ்வளவு சக்தியாக கொண்டு வந்து ஒருத்தவங்களை முடக்க முடியும். அப்போ அந்த சக்தி எது அப்படின்னு கேட்டால், அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, அதுவும் ஒரு சில சக்தி தான். அந்த சக்திகள் வசப்படுத்தப்பட்டு அதனுடைய முகம் மறைக்கப்பட்டு அதனுடைய தன்னிலையை மாற்றி வேற மாதிரி அதை கைக்குள்ள வச்சு அதை வசப்படுத்தி நாம் சொல்கிற போக்கில் அதை ஆட விடுற சக்தி. அதை பற்றி நான் அதிகமாக மேலே பேச விரும்பலை. அது ஒரு சில ரகசியங்கள், எல்லாத்தையும் பொது வழியில் பேசிட முடியாது. அது போன்ற சக்திகள் தான் இது போன்ற செயல்களில் ஈடுபடும். அதனால சொல்கிறேன், நாம் ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்கிறோமோ தீங்கு செய்கிறோமோ இல்லை, நல்லது செய்கிறோமோ இல்லையோ தீங்கு செஞ்சிடக்கூடாது, தீங்கு செய்கிறோமோ இல்லையோ இது போன்ற அதல பாதாள காரியத்தை செஞ்சிடக்கூடாது. நம்மளை மட்டும் பாதிக்காது, நம்ம குடும்பம் குடும்பம் நம்ம தலைமுறை தலைமுறையாக பாதிக்கும். குடும்பத்தில் ஒரு தோஷத்தை உண்டு பண்ணிடும். ஏன் அப்படின்னா, ஒருத்தவங்க படுற கண்ணீருக்கு கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆகணும், சொல்லியே ஆகணும். அவங்க படுற கஷ்டத்துக்கு பதில் சொல்லியே ஆகணும். இல்லைன்னா அது நம்மளை விடாது, துரத்திக்கிட்டே இருக்கும், துரத்திக்கிட்டே இருக்கும். பதில் சொல்கிற வரைக்கும் விடாது. அந்த பதில் என்னவா இருக்கும்? நாம் மறுபடியும் அந்த அவங்க பட்ட கஷ்டத்தை நாம் ஒரு மடங்குக்கு 3 மடங்கு நாம் அந்த கஷ்டம் அடைவோம் பார்த்தீங்களா, அதுதான் அதற்குரிய பதில். அதனால் எந்த ஒரு நேரத்திலையும் எப்படி ஒரு சந்தர்ப்பத்திலையும் இது போன்ற செயல்களில் யாரும் ஈடுபற்ற கூடாதுங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். எல்லாத்துக்கும் முழுமையாக நம்மளை காத்து நிற்கிறது இறை சக்தி தான். அந்த இறை சக்தி தவிர நம்ம வேற எந்த ஒரு சக்தியையும் நாம் எதிர்பார்க்கக்கூடாது. அந்த சக்தி தான் நம்மளை எல்லா வழியிலையும் நம்மளை காத்து நிற்குங்கிற அந்த ஒரு நல்ல வழியிலேயே நாம் யோசிக்கணும், சிந்திக்கணும், செயல்படணும். இது போன்ற ஒரு நாமளாக இல்லாட்டாலும் ஒரு செல்ஃப் பேச்சு கேட்டாலும் அந்த விஷயங்களை நம்ம செஞ்சிடக்கூடாது. அது நமக்கு ஒரு பெரும் ஒரு கஷ்டத்தை கொடுத்துருங்கிறதுக்காக நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.